வணக்கம். ஓயாம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா அதே சமயம் மனசுல எந்த ஒரு சலனமும் இல்லாம முழு அமைதியா இருக்கணும். இது ரெண்டும் ஒன்னா நடக்கிறது சாத்தியமா? இது கேட்கும் போதே கொஞ்சம் ஒரு மாதிரி நடக்காத காரியம் மாதிரி தோணுது இல்லையா?
ஆமா, பொதுவா நாம அப்படிதானே நினைக்கிறோம். வேலைனா பரபரப்பு, டென்ஷன், அமைதினா ஓய்வு, சும்மா இருக்கிறது.
ஆனா இன்னைக்கு நாம அலச போற ஒரு சிந்தனை இந்த ரெண்டு விஷயத்தையும், அதாவது ஓயாத செயலையும் குலையாத அமைதியையும் ஒன்னா இணைக்க முடியும்னு சொல்லுது. அப்படி இணைச்சா அதுவே ஒரு பெரிய வழிபாடு மாதிரி ஆகும்னு சொல்லுது.
நிச்சயமா. இது சுவாமி சித்பாமானந்தர் அவரோட தினசரி தியானம் புத்தகத்துல அக்டோபர் 31ஆம் தேதிக்கான குறிப்புல ரொம்ப அழகா விளக்குறாரு.
ஓ, சுவாமி சித்பாவானந்தரா?
ஆமா, செயலும் சாந்தியும் அப்படிங்கிற தலைப்புல வர சிந்தனை இது நம்ம அன்றாட வாழ்க்கையோட நேரடியா சம்பந்தப்பட்டது.
சரி சரி. அப்போ இந்த சிந்தனையை வச்சு இந்த செயல், மன அமைதி, இது ரெண்டையும் எப்படி ஒன்னா கொண்டு வர்றது, நம்மளோட டெய்லி வேலையே ஒரு தியானம் மாதிரி எப்படி மாத்துறதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் இல்லையா?
கண்டிப்பா, அதுதான் நம்ம நோக்கம். ஆரம்பமே ரொம்ப அழுத்தமா இருக்கு பாருங்க இந்த குறிப்புல. முதல் வரியே, இடையறாது வினையாற்றுவதும் மனம் யாண்டும் அமைதியுற்றிருப்பதும் ஒன்று சேர்ந்து நல்ல வழிபாடு ஆகிறது.
விடாம வேலை செய்யறதும் மனசு எப்போ அமைதியா இருக்கிறதும் ஒன்னா சேர்ந்தா அதுவே ஒரு நல்ல வர்ஷிப், ஒரு வழிபாடு.
ஆமா, அப்போ நம்ம செயல்பாடு வேற, அமைதி வேற இல்ல, ரெண்டும் ஒன்னா போக முடியும்னு சொல்றாங்க.
ஆனா இது நடைமுறையில எப்படி சாத்தியம்? எல்லா வேலையும் அப்படி செய்ய முடியுமா? ஏன்னா மனசு அமைதியா இருந்தா தானே வேலை நல்லா நடக்கும்னு சொல்லுவாங்க. இங்க வேலையும் நடக்கணும், மனசும் அமைதியா இருக்கணுமா?
அதுக்கு ஒரு உதாரணத்தோடைய ஆரம்பிக்கிறார் பாருங்க. நம்ம இதயம்.
இதயம்.
ஆமா, அது பாட்டுக்கு பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் துடிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு செகண்ட் கூட நிக்கிறது இல்ல. குறிப்புல சொல்றாங்க, இருதயம் ஓயாது அடித்து கொண்டிருக்கிறது, அதனால் அது களைப்புறுவதில்லை அப்படின்னு.
ஆமா இல்ல, யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமா தான் இருக்கு. இவ்ளோ வேலை செய்யுது, ஆனா அதுக்கு களைப்பே தெரியறது இல்லையா? ஏன்?
ஒருவேளை அதுல எந்த மனப்போராட்டமும் இல்லாம அது பாட்டுக்கு அதோட வேலையை இயல்பா செய்யறதால இருக்கலாம். அதுக்குன்னு ஒரு தாளம் இருக்கு, ஒரு ஓட்டம் இருக்கு.
சரிதான், அது பாட்டுக்கு அதோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்மள மாதிரி அது ஐயோ இன்னும் எவ்வளோ நேரம் துடிக்கணும்னு யோசிக்கிறது இல்லையே.
சரியா சொன்னீங்க. அந்த இயற்கையான தடைபடாத ஓட்டத்துல ஒருவித அமைதி இருக்கு. இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு வராரு சுவாமி. இதயம் மாதிரி நம்ம உடம்பும் தொடர்ந்து உழைக்க முடியும்னு சொல்றாரு.
உடம்பும் அப்படியா?
ஆமா, உடல் அங்கனும் உழைத்துக் கொண்டிருக்கட்டும். அதாவது உடம்பு பாட்டுக்கு வேலை செய்யட்டும், அதுக்கு சக்தி இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான கண்டிஷன் போடுறாரு.
என்ன கண்டிஷன்?
மனம் சாந்தியில் நிலைத்திருந்தால் உழைக்கிற உடலுக்கு ஆயாசம் உண்டாகாது. இதுதான் மையமான விஷயம்.
அட, அப்போ நம்ம சோர்வுக்கு பாதி காரணம் நம்ம மனசுதானா? இது எனக்கு கொஞ்சம் புதுசா இருக்கு.
நாம நினைக்கிறோம், ரொம்ப நேரம் நின்னா கால் வலிக்கும், இல்ல தூக்குனா கை வலிக்கும், உடம்பு தான் களைச்சு போகுதுன்னு.
ஆமா, உடல் உழைப்பு இருக்கு, இல்லன்னு சொல்லல.
ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, மனசு மட்டும் அமைதியா சாந்தமா இருந்தா உடம்பு அவ்வளோ சீக்கிரம் சோர்ந்து போகாதுன்னு. இது எப்படி? ஏன்னா ஒரு கஷ்டமான வேலை செய்யும்போது மனசுலயே ஒரு போராட்டம் ஓடிட்டே இருக்குமே, எப்போ இது முடியும், ரொம்ப கஷ்டமா இருக்கே, இந்த மாதிரி எண்ணங்கள்.
நிச்சயமா. அந்த மனப்போராட்டம், அந்த எதிர்ப்புணர்வு தான் உண்மையான சோர்வைய அதிகப்படுத்துதுன்னு சொல்ல வராரு. உடம்பு வேலை செய்து சக்தி செலவாகுது உண்மைதான். ஆனா அந்த உடல் உழைப்போட சேர்ந்து மனசும் போராடிக்கிட்டே இருந்தா சோர்வு பல மடங்கு அதிகமாயிடுது.
மாமா இல்ல, ஒரு வேலையை பிடிச்சு ரசிச்சு செய்யும்போது எவ்வளோ நேரம் செஞ்சாலும் களைப்பு தெரியாது.
கரெக்ட். ஆனா பிடிக்காத வேலையை கொஞ்ச நேரம் செஞ்சாலும்
உடம்பும் மனசும் சோர்ந்து போயிடும். அப்போ அந்த வேலையை விட அதை பத்தினா நம்ம மனநிலை தான் முக்கியம்னு புரியுது.
சரியா சொன்னீங்க, அதுதான் பாயிண்ட். இப்ப அடுத்ததா சொல்றாரு பாருங்க, வினையாற்றலும் விச்ராந்தியும், அதாவது செயலும் ஓய்வும் ஒரே நேரத்துல நடக்கும்னு.
செயல், ஓய்வு ஒரே நேரத்திலயா? அது எப்படி? வேலை செஞ்சா அது வேலை, ஓய்வுனா சும்மா இருக்கிறது தானே?
இங்க விச்ராந்தி, அதாவது ஓய்வுங்கிறது வேலையை நிப்பாட்டிட்டு படுக்கிறது இல்ல, அது மனசோட ஒரு நிலை.
மனசோட நிலையா?
ஆமா, மனசு அமைதியா சலனம் இல்லாம தான் செய்யற வேலையில முழுசா ஒன்றி போயிருக்கும்போது அந்த செயல் ஒரு பாரமா தெரியாது. அந்த மன அமைதியே ஒரு விதமான ஓய்வு தான்.
ஓஹோ.
இது எப்படின்னா, நீங்க ரொம்ப பிடிச்ச ஒரு ஓவியம் வரையறீங்க இல்ல பாட்டு கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நேரம் போறதே தெரியாது, களைப்பும் பெருசா தெரியாது இல்லையா?
ஆமாமா.
உங்க கவனம் சிதறாம மனசு அமைதியா அந்த விஷயத்துல லயிச்சிருக்கும். அந்த லயிப்பு நிலையில நீங்க செயல் செஞ்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு அமைதி, ஒரு நிறைவும் இருக்கும். அதுதான் இந்த வினையாற்றுதலும் விச்ராந்தியும் சேர்ந்தே நிகழ்கின்றன அப்படிங்கிறதுக்கு அர்த்தம்.
ஓ, புரியுது புரியுது. அப்போ செய்யற வேலையில மனசு முழுசா கரைஞ்சு போனா அந்த வேலையே ஒரு தியானம் மாதிரி. அப்போ மனசுக்குள்ள போராட்டம் இல்லாததால அதுவே ஒரு மன ஓய்வு. இது நல்லா இருக்கு கேக்குறதுக்கு. எல்லா வேலையையும் அப்படி ஒரு லைப்போட செய்ய முடியுமா? சில வேலைகள் ரொம்ப போர் அடிக்கும், சிலது பிடிக்காம இருக்கும். உதாரணத்துக்கு ஆபீஸ்ல ஒரு ரிப்போர்ட் முடிக்கணும், டெட்லைன் வேற நெருங்குது. அப்போ மனசை எப்படி அமைதியா வச்சுக்கிறது, எப்படி லயிச்சு போய் வேலை செய்யறது? அது கொஞ்சம் கஷ்டமாச்சே.
நீங்க கேக்குறது ரொம்ப நடைமுறையான ஒரு சிக்கல் தான். உண்மைதான், எல்லா வேலையும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. ஆனா இங்கே தான் சுவாமி சித்பவானந்தர் அடுத்த கட்டத்துக்கு போறாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அந்த மன அமைதிக்கு ஒரு வழியையும் சொல்றாரு. அதுக்கு தாயுமானவரோட ஒரு பாடலையும் மேற்கோள் காட்டுறாரு.
தாயுமானவர் பாடலா? என்ன பாடல் அது?
சித்த நினைவும் செய்யும் செயலும் நீ என வாழ், உத்தமர்கட்கான உறவே பராபரமே.
சித்தம், நினைவு, செய்யும் செயல், நீ என வாழ் உத்தமர்கட்கான உறவே பராபரமே. இதுல சித்த நினைவுனா நம்ம எண்ணங்களா, செய்யும் செயல்னா நாம செய்யற வேலை.
நீ என வாழ்னா.
நீயாக வாழறதுன்னு அர்த்தமா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். உத்தமர்கட்கான உறவே பராபரமேன்னா அப்படி வாழ்றவங்களுக்கு அந்த உயர்ந்த சக்தியே உறவுன்னு வருதா? இது கொஞ்சம் ஆழமா இருக்கே. இது எப்படி நம்ம வேலை மன அமைதி விஷயத்தோட பொருத்தி பார்க்கறது?
ஆமா, இது ரொம்ப ஆழமான வரிகள் தான். சித்த நினைவு செய்ஜெயல், நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள், நம்ம சிந்தனைகள், செய்ஜெயல் நம்ம உடம்பால நாம செய்யற காரியங்கள், இது ரெண்டையும் நீ அப்படின்னு சொல்ற அந்த பரம்பொருள் கிட்டயோ இல்ல நம்ம மனசுல நாம ஏத்துக்கிட்ட ஒரு உயர்ந்த கொள்கை கிட்டயோ ஒரு மாதிரி ஒப்படைச்சிட்டு அதுக்காகவே வாழ்றவங்களுக்கு, நீ என வாழுத்தமர்கட்கு.
அவங்களுக்கு அந்த பரம்பொருளே புகலிடமா இருக்குன்னு சொல்றாரா?
ஆமா, புகலிடம், உறவு அப்படி எடுத்துக்கலாம். சிம்பிளா சொன்னா நம்ம எண்ணத்தையும் செயலையும் ஒரு சுயநலத்துக்காக இல்லாம ஒரு பெரிய நோக்கத்துக்காக ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட செய்யும்போது அந்த பரம்பொருளோட ஒரு தொடர்பு ஏற்படுது.
ஓ, அப்படியென்றால் இது வெறும் உடல் உழைப்பு மன அமைதிங்கிறத தாண்டி நம்ம செய்யற வேலைக்கு ஒரு பெரிய அர்த்தத்தை கொடுக்கறத பத்தி பேசுதா?
நிச்சயமா, அதுதான் இங்க முக்கியம்.
உதாரணத்துக்கு நம்ம வேலைய இது என்னோட கடமை, இதை நான் சரியா செய்யணும்னு நினைக்கிறத விட, இந்த வேலை மூலயமா நான் ஒரு நல்ல விஷயத்துக்கு பங்களிக்கிறேன் அல்லது இதை நான் கடவுளோட சேவையா நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு உயர்ந்த நோக்கத்தோட செஞ்சா மனப்பான்மையா மாறிடுமா?
எக்ஸாக்ட்லி, அதுதான். அந்த மனப்பான்மை மாற்றம் தான் அந்த அமைதியை கொண்டு வருது. நீங்க கேட்டீங்களே, பிடிக்காத வேலை, டெட்லைன் நெருக்கடி, அப்போ எப்படி அமைதியா இருக்கிறதுன்னு.
ஆமா ஆமா.
இந்த தாயுமானவர் பாடல் அதுக்கு ஒரு பதில் சொல்லுது. அந்த வேலையிலும் அந்த நெருக்கடியும் கூட ஒரு பெரிய நோக்கத்தோட பகுதியா பார்க்க ஆரம்பிச்சா அதை அணுகிற விதமே மாறிடும்.
எப்படின்னா?
இந்த ரிப்போர்ட்டை முடிக்கிறது மூலியமா இந்த கம்பெனிக்கு நல்லது நடக்கும், இல்ல என் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும், இது என்னோட பொறுப்பு, இதை நான் முழு மனசோட அர்ப்பணிப்போட செய்யறேன் அப்படின்னு நினைக்கும்போது அந்த வேலையோட இருந்த மனப்போராட்டம் குறைய ஆரம்பிக்கும்.
சரிதான்.
அந்த அர்ப்பணிப்பு உணர்வு அந்த செயல் மேல ஒரு மரியாதையை கொடுக்கும். அப்போ அந்த செயல் வெறும் பாரமா இல்லாம ஒரு அர்த்தமுள்ள காரியமா மாறும். அந்த அர்த்தம்தான் மனசுக்கு அமைதியையும் ஒருவித ஸ்திரத்தன்மையையும் கொடுக்குது.
புரியுது புரியுது. அப்போ நம்ம செய்யற சாதாரணமா தெரியற வேலைகள் கூட நம்ம மனசுல என்ன நினைக்கிறோம், எந்த நோக்கத்தோட செய்யறோங்கிறத பொறுத்து ஒரு வழிபாடா மாற முடியும்.
ஆமா.
நம்ம சிந்தனையும் செயலும் ஒன்னா சேர்ந்து ஒரு உயர்ந்த குறிக்கோளோட இணையும் போது அங்கே அமைதி வருது. அந்த அமைதி உடல் சோர்வை கூட குறைக்குது. இதுதான் இந்த குறிப்போட மொத்த சாராம்சம்னு எடுத்துக்கலாமா?
மிகச்சரியா தொகுத்துட்டீங்க. இதுதான் அந்த செயலும் சாந்தியும் இணைவதற்கான வழி. உடல் உழைப்பு தவிர்க்க முடியாது. ஆனா அந்த உழைப்பால வர்ற சோர்வு அது தவிர்க்கக்கூடியது மன அமைதியால.
அந்த மன அமைதிய வளர்த்துக்க ஒரு வழி நம்ம எண்ணங்களையும் செயல்களையும் ஒரு உயர்ந்த நோக்கத்தோட இணைக்கிறது. நம்ம இதயத்தை போல எந்த மனப்போராட்டமும் இல்லாம ஒரு தாளத்தோட ஒரு லயத்தோட நம்ம வேலைய செய்ய முடியும்னா அதுக்கு இந்த மனப்பான்மை மாற்றம்தான் திறவுகோள்.
இது உண்மையிலேயே ஆழமா யோசிக்க வைக்குது. சரி, இப்ப இதை கேட்கிற உங்களுக்கு என்ன தோணுது? நம்ம அன்றாட வேலைகள், பொறுப்புகள், பரபரப்புகளுக்கு நடுவே இந்த அசையாத உறுதியான மன அமைதியை ஒருவர் தனக்குள் எப்படி வளர்த்துக் கொள்வது?
இதுதான் இந்த சிந்தனையோட அடுத்த கட்டம் இல்லையா? இந்த தியான குறிப்பு ஒரு வழிய காட்டுது. மன அமைதி இருந்தா செயல் சுமையா தெரியாது, அந்த அமைதிக்கு அர்ப்பணிப்பு உணர்வு உதவும்னே. ஆனா அந்த அர்ப்பணிப்பை எப்படி வளர்க்கிறது?
ஆமா, எப்படி? அந்த அசையாத மன அமைதியை எப்படி நம்ம அன்றாட பழக்கமா மாத்துறது? குறிப்பா நம்ம எதிர்பார்க்காத கஷ்டங்கள் வரும்போது, பிரச்சனைகள் சூழும்போது, அல்லது ரொம்ப சலிப்பான திரும்ப திரும்ப செய்யற வேலைகள்ல இந்த மனநிலையை எப்படி தக்க வைக்கிறது?
ஒருவேளை ஒவ்வொரு வேலையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இது எதுக்காக செய்யறோம்னு யோசிச்சுட்டு ஆரம்பிக்கலாமா? இல்ல நம்ம வேலைய முடிச்ச பிறகு அதனால கிடைச்ச நல்ல விஷயத்த நினைச்சு பார்க்கலாமா?
இருக்கலாம். இல்ல ஒருவேளை கீதையில சொல்ற மாதிரி ரிசல்ட்டை பத்தி ரொம்ப கவலைப்படாம செய்யற வேலையில மட்டும் கவனம் செலுத்துறது உதவுமா? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதங்கிற தத்துவம் அது இதுக்கு பொருந்துமா?
நிச்சயமா, அதுவும் ஒரு முக்கியமான பார்வை. பலன் மேல இருக்கிற பற்றுதலை குறைக்கும் போது செயலே ஒரு சுதந்திரமான அனுபவமா மாற வாய்ப்பு இருக்கு. அப்போ வெற்றி தோல்விகளால மனசு அதிகம் பாதிக்கப்படாம ஒரு சமநிலையோடு இயங்க முடியும். இதுவும் அந்த சாந்தி நிலைக்கு ஒரு வழியா இருக்கலாம்.
சரி சரி.
இன்னும் சிலர் வேலையோட நடுவுல சின்ன சின்ன பிரேக் எடுத்து ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி மூச்சை கவனிக்கிறது மூலமா மனசை அமைதிப்படுத்த முயற்சி செய்யலாம்.
ஆமா, சின்ன சின்ன தியான பயிற்சிகள் கூட உதவலாம். முக்கியமா இந்த கான்செப்ட், அதாவது மன அமைதி தான் உண்மையான ஓய்வு, அதை அர்ப்பணிப்பு மூலமா அடையலாங்கிறத முதல்ல மனசுல நல்லா வாங்கிக்கணும்.
கரெக்ட். அது புரிஞ்சாதான் அடுத்த ஸ்டெப்.
அப்புறம் நமக்கு எந்த வழி சரியா வருதோ அதை கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செஞ்சு பார்க்கணும் போல. ஒவ்வொருத்தரோட சூழ்நிலையும் மன இயல்பும் வேற வேற இல்லையா?
கரெக்ட். இது ஒரே நாள்ல வர விஷயம் இல்ல, இது ஒரு தொடர் பயிற்சி. இந்த சிந்தனைய மனசுல வச்சுக்கிட்டு நம்மளோட ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு எண்ணத்தையும் கவனிக்க ஆரம்பிக்கணும். எப்ப மனசு அமைதியா இருக்கு, எப்ப சலனப்படுது, ஏன் சலனப்படுது, இந்த மாதிரி சுய பரிசோதனை.
ஆமா, நம்மள நாமே கவனிக்கிறது
செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நமக்கான வழிகள் தெரிய ஆரம்பிக்கும். செயலுக்கும் அமைதிக்கும் உள்ள இந்த ஆழமான தொடர்பை உணர்ந்து செயல்பட ஆரம்பிக்கும் போது நம்ம வாழ்க்கை அனுபவமே மாற ஆரம்பிக்கலாம்.
ரொம்ப அருமையா விளக்குனீங்க. அப்போ சுருக்கமா சொன்னா, சோர்வில்லாத செயல்பாடுங்கிறது வெறும் உடற்பயிற்சி மூலியமா வரதில்ல, அது ஒரு மனப்பயிற்சி. நம்ம மனசை சரியா பழக்கப்படுத்தினா ஓயாம வேலை செஞ்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு அமைதியோட ஒரு நிறைவோட இருக்கலாம். நம்ம அன்றாட கடமைகளையே ஒரு அர்த்தமுள்ள வழிபாடா மாத்திக்க முடியும். இதுதான் சுவாமி சித்பவானந்தர் இந்த குறிப்பு மூலியமா நமக்கு சொல்ல வர முக்கிய பாடம்.
ஆமாம். இப்போ இந்த அலசலோட இறுதியில உங்களுக்கான ஒரு சிந்தனை.
நீங்க தினமும் செய்யற வேலைகள், அது வீட்லயா இருக்கலாம், ஆபீஸ்லயா இருக்கலாம், இல்ல வேற எதுவா வேணா இருக்கலாம், அந்த வேலைகளுக்கு நடுவுல இந்த அசையாத உறுதியான மன அமைதிய நீங்க எப்படி வளர்த்துக்க போறீங்க?
ம்ஹும்.
முடியும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கான பதிலை நீங்க தான் உங்களுக்குள்ள தேடணும். இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிச்சயமா இந்த சிந்தனைகளை மனசுல எடுத்துக்கிட்டு நம்ம அன்றாட வாழ்க்கையை அணுகும்போது ஒரு சின்ன மாற்றமாவது வர வாய்ப்பு இருக்கு. இன்றைய இந்த ஆழமான பார்வை இத்துடன் நிறைவடைகிறது.